ஹாய், மத்தியானம் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? தோணிச்சு எடுக்கிறேன். அதாவது இப்போ உள்ள காலகட்டத்துக்கு நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். சரியா? சரியாக இருந்தால் ஏற்றுக்கோங்க, தப்பாக இருந்தால் ஏற்றுக்க வேண்டாம். அதாவது முதல் வாழ்க்கை சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது வாழ்க்கையை தேடி போகாதீங்க. 100க்கு 90% சொல்கிறேன். இப்போ வந்து அப்போ தான் அதாவது ஏதாவது ஒரு வேலையை பார்க்கணும், ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம வாழணும்னு நினச்சிட்டோம்னு வச்சுக்கோவேன், நம்ம மட்டும் தனிமையாக வாழ்ந்தோம் அப்படின்னா அந்த கஷ்டம் நமக்கு மட்டும்தான். ஆனால் முதல் வாழ்க்கை சரியில்லாமல் ரெண்டாவது ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து அதுவும் சரியில்லை அப்படின்னா கஷ்டம் யாருக்கு? அப்பயும் கஷ்டப்பட போகிறது நம்ம தான். சரிங்களா? அதுக்கு எதுக்கு ராஜா மாதிரி நீட்டாக சரியில்லையா போனால் போய்கிட்டே இரு, என் வாழ்க்கையை பார்த்துக்கிறேன், எனக்கு தெரியும், நான் இருக்கேன், என்னைய பார்த்துக்கிறதுக்கு எனக்கு தெரியும்னு உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க. உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சா மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். சரியா? ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், பொம்பளை பிள்ளைங்க ஈஸியாக வந்து நம்மளால் முடியுமா, நம்ம பொம்பளை பிள்ளை தனியாக இருக்கிறோம், அவங்க அதை சொல்லுவாங்களோ, இவங்க இதை சொல்லுவாங்களோ, லேட் ஆயிடுச்சுன்னா எதாவது சொல்லுவாங்களோ, ஒரு வேலைக்கு போகிறோம் 8 மணி ஆயிடுச்சுன்னா 9 மணிக்கு வந்தால் இவன் எங்கேயோ போயிட்டு வராளோ அப்படின்னு பேசுவாங்களோ, இப்படியே நம்மளை பற்றி நம்மளே கீழே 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 நினச்சி நினச்சி நம்மளை நம்மளே தாழ்த்திக்கிறோம். புரியுதுங்களா? தயவுசெய்து அப்படிலாம் நினைக்காதீங்க. ஓடுற அவங்க ஆயிரத்தை சொல்லுவாங்க. சரியா? இங்கிட்டு போகிற போக்கில் ஒன்று சொல்லி போட்டுட்டு போவோம். நமக்கு கஷ்டம்னா அதுவாக வந்து ஹெல்ப் பண்ண போகுது, இல்லை ஒரு ரூபா கொடுன்னு கேட்டால் கொடுத்துற போதா? கிடையாது. சரியோ தப்போ நம்ம வாழ்க்கையை நம்ம மட்டும்தான் வாழணும். நம்ம வாழ்க்கையை அடுத்தவன் வாழவே கூடாது. முதல்ல அந்த விஷயத்த நம்ம மண்டைக்குள்ளே ஏற்றிக்கோங்க. சரி தப்பு எல்லாத்தையுமே நீ யோசி, உட்காந்து நீயே யோசி, இது சரி இது தப்புன்னு யோசி, அதுக்கு தகுந்தபடி நட. அடுத்தவன்கிட்ட கேள்வி கேட்காத, அடுத்தவனை நம்பாத. நம்புனா நடுத்தெருவுக்கு தான் வரப்படும் ஒரு விஷயம். சரிங்களா? ரெண்டாவது, ஒருத்தவங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சு, முதல் வாழ்க்கை சரியில்லை, ரெண்டாவது வாழ்க்கை சூப்பராக அமைஞ்சிருச்சுடா, பரவாயில்லடா, அவள்லாம் நல்லா இருக்கா, நம்மளும் கூட அது மாதிரி ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கலாம்னு யோசிக்காதீங்க. ஏன்னா அவங்கள மாதிரி நமக்கு அமையும்னு நம்மளால் சொல்ல முடியாது. சரியா? அப்போ ரெண்டாவது வாழ்க்கையே சரியில்லை அப்படின்னா மூணாவது வாழ்க்கையை தேடி போக முடியுமா? நாலாவது வாழ்க்கையை தேடி போக முடியுமா? இல்லை இல்லை. அப்போ ஒன்று சரியில்லையா போனால் போயிட்டு போகுது, அது சரியில்லையோ இல்லை நம்ம சரியில்லைன்னு விட்டுட்டு போச்சோ, ஏதோ ஒன்று மொத்தத்தில் நமக்கு செட் ஆகலை, போனால் போயிட்டு போகுது. குழந்தை இருக்கா, குழந்தைக்காக வாழு. குழந்தை இல்லையா, உனக்காக நீ வாழு, சந்தோஷமாக வாழு, தைரியமாக வாழு. இப்போ உள்ள காலகட்டத்தில் எதையும் எதிர்பார்த்து யாரு கூடயும் எதுக்காகவும் பழகாதீங்க. கண்டிப்பாக பாசத்துக்காக யாரு கூடயும் பழகாதீங்க. பாசம்னு ஒன்று இந்த வாழ்க்கை இந்த உலகத்தில் 100க்கு 90% கிடையவே கிடையாது. ஏதாவது ஒரு இடத்துல அவங்களுடைய சுயரூபம் நமக்கு தெரியும். அப்படி தெரியும் போது நம்ம மனசளவில் ரொம்ப உடஞ்சிருவோம். சரிங்களா? ரொம்ப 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 உடஞ்சிருவோம். அதை திருப்பி நம்ம வந்து நம்ம வச்சுருந்த அந்த நம்பிக்கையும் அந்த பாசத்தையும் யாராலையும் திருப்பி கொடுக்க முடியாது. நம்ம விட்டு போனது திருப்பி கிடைக்கவும் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. அதனால் எதையுமே எதுக்காகவுமே யாரையுமே எதுக்காகவும் நம்பாதீங்க. நம்பி உங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடங்காதீங்க. சரி தப்பு. இன்றைக்கி நீ தூங்கி எந்திரிக்கிறியா, உசுரோடு இருக்கிறியா, நீ வேலைக்கு போறியா, நீ வேலைக்கு போனால் தான் உனக்கு சோறு. நீ வீட்டில் படுத்துக்கிட்டு இருந்தால் உனக்கு சோறு கிடைக்காது. மிஞ்சி போனால் ஒரு வாரம் 10 நாள் அப்பா அம்மா சொந்தம் பந்தம் நமக்கு போடும். ஒரு மாதம் 2 மாதம் போடும். அதுக்கு மேலே உன் வாழ்க்கை உன் கையில் தான். அந்த ஒரு மாதமே அந்த சோத்தை போடுறதுக்குள்ளே நம்மளை எத்தனை கேள்வி கேட்பாங்க தெரியுமா? என்னென்ன பேசுவாங்க தெரியுமா? அதுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. இந்த வீடியோ எதுக்கு சொல்கிறேன் ஏன் சொல்கிறேன்னு புரியிறவங்க எடுத்துக்கோங்க, புரியாதவங்க தள்ளி விட்டு போய்கிட்டே இருங்க. No feeling.